இடமெல்லாம் தலையை ஆட்டும் அழகில் கேப்டன் முழங்கினார் இடியாக.
அன்பார்ந்த தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், பேரூராட்சியா இருக்கட்டும், ஊராட்சியா இருக்கட்டும், கிளைக்கழகம், நகரங்கள் யாரா இருந்தாலும் சரி, தொண்டர்களுக்கும் கோடான கோடி நன்றி. என் உடல் பொருள் ஆவி எல்லாமே இந்த மக்களுக்கு, இந்த தாய்மார்களுக்கு, இவங்களுக்காகத்தான் செலவு பண்ண என்னுடைய இளைஞர் பெருமக்களுக்காக. இதுக்கு மேல என்னையா வேணும்? நம்ம எதிர்ப்பு. இன்னொன்னு சொல்றேன், காசு கொடுத்தாலும் ஓட்டு வாங்க.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஓட்டு கேட்டு வீதி வழியாக இதோ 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 கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாக்களிக்க கருப்பையாளுக்கு ஓட்டு கேட்டு வருகிறார். மகராசி புரட்சி தலைவி அம்மா ஏழை எளிய மகளுக்கு மக்களுக்கு சைக்கிள் வழங்கிய சின்னம் இரட்டை இலை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கருவறை முதல் கல்லறை வரை அள்ளி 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 கொடுத்த அற்புத தலைவி புரட்சி தலைவி அம்மா. புரட்சி தலைவி அம்மாவுடைய சின்னம் இரட்டை இலை. இரட்டை இலை சின்னத்தில் அள்ளித்தார்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் சிறிது நேரத்தில் திரைப்பட நடிகர் சிங்கமுத்து அவர்கள் இன்னும் பத்து நிமிஷம் வந்து கேப்டன் அவர்கள் உங்கள் இல்லம் தேடி வந்து வாக்குகளை சேகரித்து இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேசுகிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகிறார்கள்.
கேப்டன் முழங்கினார் இடியாக.
அன்பார்ந்த தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், பேரூராட்சியா இருக்கட்டும், ஊராட்சியா இருக்கட்டும், கிளைக்கழகம், நகரங்கள் யாரா இருந்தாலும் சரி, தொண்டர்களுக்கும் கோடான கோடி நன்றி. என் உடல் பொருள் ஆவி எல்லாமே இந்த மக்களுக்கு, இந்த தாய்மார்களுக்கு, இவங்களுக்காகத்தான் செலவு பண்ண என்னுடைய இளைஞர் பெருமக்களுக்காக தான். இதுக்கு மேல என்னையா வேணும்? நம்ம வாழ்ந்தோம், பிறந்தோம், வாழ்ந்தோம், இருந்தோம் தான் இருக்கு. இது இந்த மாதிரி அன்பு ஜனங்கள்கிட்ட, என் மக்கள்கிட்ட கிடைக்காத அன்பு வேற யாருக்கிட்டயா எனக்கு கிடைக்க போகுது? நீங்க கோடி கோடி அள்ளி கொடுத்தா கூட கிடைக்காது இந்த மாதிரி அன்பு. எங்க கிடைக்கும்? விலைவாசி உயர்வு, கரண்ட் கட்டு, எங்கும் ஊழல், திமுகவின் அராஜகம், இதெல்லாம் தான் மக்களுக்கு எதிர்ப்பு. இன்னொன்னு சொல்றேன், காசு கொடுத்தாலும் ஓட்டு வாங்க முடியும்.
அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்பு தம்பி பா கருப்பையா அவர்களை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு கேட்டு நம்முடைய திரைப்பட நடிகர் அன்பு அண்ணன் சிங்கமுத்து அவர்களையும் எழுத்தாளர் பேச்சாளர் சிந்தனையாளர் நாஞ்சில் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று அண்ணன் நாஞ்சில் அவர்கள் வாக்கு கேட்டு பேசுவார்கள்.
ரெட்டையிலே வெற்றி பெற வைப்பதற்காக தூங்க தெரியாத இமைகளோடு பணி செய்யும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த ஸ்டாலின மாதிரி மூளை இல்லாதவன் இந்த உலகத்திலேயே கிடையாது. பொள்ளாச்சின்னு எழுதி கொடுத்தா உள்ளத்தாச்சின்னு படிக்காது. அது ஒரு தத்தி. இப்போ அடுத்த தத்தி உதயநிதினு ஒரு தத்தி இருக்குல்ல, அந்த தத்தி எங்க ஊரு கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில விளவங்கோடுங்க ஒரு தொகுதியில விஜயதரணி, இப்ப அந்த அம்மா காங்கிரஸ்ல இருந்து இப்ப சொன்னாரு. மேடையில நான் பேசிட்டு இருக்கேன், ஆனா எடப்பாடி சொல்றாரு, என் பக்கத்துல நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அவர்களும் நாளைக்கு இந்த இயக்கத்துல பொதுச் செயலாளர் ஆகலாம். மேடைக்கு கீழே நீங்க நிறைய பேர் இருக்கீங்க, உங்கள ஒருத்தர் பொதுச் செயலாளர் ஆகலாம். இதுதான் சமத்துவ இயக்கம்னு சொன்னாரு. ஆனா அந்த இயக்கம் எப்படி தெரியுமாங்க? அந்த ஒரு விளம்பரம் வரும் பாத்திருக்கீங்களா? இந்த சேலத்துல ஒரு லேகிய டாக்டர் ஒரு விளம்பரம் போடுவா பாத்திருக்கீங்களா? பாட்டேன் ஊட்டேன் அதுக்கப்புறமும் பேரன் எல்லாரும் லேகியம் வைக்கிறோம், பரம்பரை பரம்பரையா லேகியம் வைக்கிறோம், இதுக்கு தான் இந்த மருந்து தான் சாப்பிடணுமா. அதே மாதிரி சண்டாள கருணாநிதி, அழகிரி, கனிமொழி, உதயநிதி, அப்புறம் இன்பநிதி, அப்புறம் துன்பநிதி, அப்படி அது தொடர்ந்துகிட்டே வரும். அது ஒரு குடும்ப ஆட்சி, இது சமத்துவ ஆட்சி. நீங்கள் இரட்டை இலைக்கு கருப்பையா அண்ணனுக்கு உங்கள் ஓட்டுகளை தர வேண்டும் என்று சொல்லி நடிகர் சிங்கமுத்து அண்ணன் பேசுவார்.
போறாங்க. ஹலோ ஹலோ, ஆகாயம் காணாத அதிசய நிலவு, மேகங்கள் காணாத மின்னல் கொடி, யாகங்கள் காணாத புதிய படைப்பு, குற்றாலம் காணாத குளிர்காற்று, குயில்கள் மயங்கும் குரலொலி, மைகள் மயங்கும் ஆவண்ணம், கவிகள் மயங்கும் கருத்து பெட்டகம், புதுமலர் பட்டுவாடம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பாதங்களை வணங்குகிறேன். வாழையடி வாழையில் வந்த வள்ளல்களின் திருக்கூட்டத்தில் தான் ஒரு வள்ளலாக அவதரித்து தரணியெல்லாம் புகழ் மணக்க தமிழகத்தை ஆண்ட தங்க தலைவர் புரட்சி தலைவரின் பொற்பாதங்களை நோக்கி வணங்குகிறேன்.
அம்மாவுக்கு பின்னாலே, புரட்சி தலைவருக்கு பின்னாலே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஆகப் போகிறதோ அவ்வளவுதான், இனி அவ்வளவுதான், நாமதான் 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 என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிற திமுக காரர்களுக்கு தலையிலே கொட்டு விடுவது போல் தங்க தமிழன் புரட்சி தலைவன் புரட்சி தலைவரின் ஆசையோடும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆசையும் எழுந்து நின்று இன்று கழகத்தை கட்டிக்காத்து கோடான கூட தமிழ் நெஞ்சங்களில் வாழ்வாழ்ந்திருக்கிறார். எத்தனை சோதனைகள், எத்தனை வேதனைகள், ஏதளவு நெஞ்சு நிமித்து நீதிமன்றங்கள் ஏறி அத்தனை வெற்றி பெற்று இரட்டையிலேயே அதிமுகவுக்கு மீட்டுக் கொடுத்த அருமையான முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார். ஏற்கனவே அவர் ஆண்ட நாலரை ஆண்டு காலமும் தமிழகத்தின் பொற்காலம் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஏதோ பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு இந்த திமுக காரவங்களுக்கு பொய் சொல்றது அவங்க மாதிரி முடியாது. பொய்னா அவங்களுக்கு சக்கரை பொங்கல் மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பொய். ஏன்னா அப்பா அப்பா அதை விட உலக பொய், மயம் அதை விட ஸ்டாலின் வந்தது அதாவது உண்மையை பொய் மாதிரியே சொல்றாரு, பொய்யை உண்மை மாதிரியே சொல்றாரு, என்னன்னே புரியல. அதுக்கடுத்து உதயநிதியா, அதுக்கடுத்து இன்பநிதியா, அதுக்கடுத்து யாரோ குழந்தை மாசமா இருக்காளாம், யாரோ பிறக்க போதான், இப்படி வரிசையா வந்துகிட்டே இருந்தா நம்ம எங்கேயா போறது? அது என்ன மாதிரியில திமுக காரர்களுக்கு குழந்தை பிறந்துகிட்டே இருக்கும். நல்ல யோகக்காரங்க. நான்லாம் பத்து வருஷம் அரச மரத்தை சுத்தி ஒரே பொம்பளை பிள்ளை. இந்த திமுக காரன் என்ன திப்பாங்களோ பிள்ளையா பிறக்குதியா, அவ்வளவு அடுத்தடுத்து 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 தமிழகத்தை ஆண்டது என்ன அர்த்தம்? அட ஆடுற நாங்க பொறாம எல்லாம் படலையா, நல்லா வாக்குறுதி கொடுத்தா செஞ்சியா, இலவச பஸ் பயணம்ங்கிற, ஏறுனா ஓசியில தான் வர்றியாங்கிற, நகையெல்லாம் கொண்டு அடை வைக்கிங்கிற, இப்ப பொண்டாட்டி பிடிச்சனுக்கு ஒரே சண்டையா கிடக்கு. அப்பவே சொன்ன வைக்காதுன்னு இந்த சண்டாளைங்க போய் சொல்லுவாங்களே, இல்ல நல்லா இருக்காரு அப்பாவோட அவர் திருந்தி இருப்பாருன்னு சொல்றேன். இந்த திருப்ப முடியாம கிடக்கு. எவ்வளவு பிரச்சனை. அம்மா என்ன நமக்கு குறை வச்சாங்க சொல்லுங்க? ஏதாவது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எந்த திட்டத்தை போட்டாலும் ஏழை மக்களை சுற்றி சுற்றி வரும். இருபது கிலோ அரிசி தரலையா சொல்லுங்க, மிக்சி தரலையா, கிரைண்டர் தரலையா, ஃபேன் தரலையா? இதே கருணாநிதி கிரைண்டர் தந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? கிரைண்டர் மட்டும்தான் நம்ம வீட்டுல ஓடும், மாவு ராசாத்தி அம்மா அண்டவுல போய் கொட்டும். ஆமா, மிக்சி மட்டும்தான் நம்ம வீட்டுல ஓடும், சட்னியை கனிமொழி எங்கேயோ உட்காந்து வளைச்சு நக்கிக்கிட்டு உட்காந்துருக்கும். ஃபேன் மட்டும்தான் ஓடும், காத்த அங்க உள்ளவங்க எல்லாம் காத்து வாங்கிட்டு இருப்பாங்க, பெரும் டப்பாவை கொடுத்துருவாங்க. அம்மா அவர்கள் அப்படியா இடைத்தரகர்களே இல்லாம எல்லாம் சென்றடைய வேண்டும் என்பதற்காக தாலிக்கு தங்கம் இல்லையா, ஆடுதல்லையா, மாடுதல்லையா, லேப்டாப் இல்லையா, சைக்கிள் இல்லையா, குழந்தைங்களுக்கு சீருடை இல்லையா, இதெல்லாம் ஒருபடி மிஞ்சி குழந்தை வரனே பதினாறு வகையான பரிசு பட்டகம் யாரையா தருவா? நான் பிறந்த அன்னைக்கு பால் வாங்க கூட காசு இல்லையா? அந்த நேரத்துல நம்ம பிறக்கலையே. புரட்சி தலைவி அம்மா முதலமைச்சராக இருந்த போது நான் பிறந்திருந்தா பால் கிடைச்சிருக்கோம், பரிசு பட்டம் கிடைச்சிருக்கோம், லேப்டாப் கிடைச்சிருக்கோம், சைக்கிள் கிடைச்சிருக்கோம், சாமண்ட்ரி பாக்ஸ் கிடைச்சிருக்கோம், எல்லாமே கிடைச்சிருக்கோம். நம்மளை பிடிச்ச தருத்திரம் எப்போ இருந்து எங்க அப்பா அவசரப்பட்டு பத்து விட மாட்டேன்.
இன்னொன்னு என்னன்னா, இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, இதை விட உயர்ந்த திட்டம் அம்மாவுடைய கருணை உள்ளத்தை பாருங்க. குழந்தை பிறந்த உடனே அந்த பஸ் ஸ்டாண்ட்ல தாய்மார்கள் பிள்ளையை இடுப்புல வச்சுக்கிட்டு ஆண்கள் சுற்றி சுற்றி அங்கிட்டு அங்கிட்டு தெரிஞ்ச உடனே நம்ம தமிழ் பெண்கள் மான இனத்தை கட்டுப்பட்டவர்கள், மானத்தை காக்கக்கூடியவர்கள், ரொம்ப பயப்பட வெட்கமான முடியவர்கள், திமுக காரங்க மாதிரி இல்லை. அதனால இந்த குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு தடுமாறுறது அம்மாவுடைய எண்ணத்தில் உதித்திருக்கிறது. உடனே ஒரு ரூமை கட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு தாய்மார்கள் உள்ளே சென்று குழந்தைகளுக்கு பால் ஊட்டி அழகா அந்த குழந்தை அழுத உடனே வெளியே வருவாங்க. அதான் டக்குன்னு ஏசி போட்டு போட்டு ரூம் இருப்பாங்க. இதே கருணாநிதியோட சொல்லுவாங்க, நானா இருந்தா ஒரு சன்னல் வச்சிருப்பேன், ஏன் எட்டி பார்க்குறீங்க? பொல்லாதவங்க, இவங்களை நம்பி எதுலையுமே செய்ய முடியாது. எல்லாமே சொல்லி இந்த நாட்டை கெடுத்தது மட்டும் இல்லாம இந்த நாட்டுல போன புதுசா வந்திருக்கு. நானும் நாஞ்சில் அம்படனும் ஒரு கல்யாணத்துக்கு போனோம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. சரின்னு மத்தியான சாப்பாடு கொஞ்சம் நம்மளால கொஞ்சம் கறி கறி அடிச்சு ஆடு கீடை வெட்டி கொஞ்சம் ரெண்டு எலும்பை கூட கடிச்சு விட்டோம். வெளியே வந்த உடனே ஒரு மாதிரியா இருந்துச்சு. நான் சொன்னேன், ஐயா சோடா குடிக்கலாமான்னு கேட்டேன். சோடா வேண்டாம், ஒரு பீடா போடலாம்னா. சரி ஏதோ ஒண்ணு போட விட்டு அந்த எதுக்கு இருக்க கடையில் போய் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பீடா போட்டதை பொத்துன்னு வாங்கி விழுந்துட்டோம். அவ்வளவுதான். சோடா கடைக்கார பீடா கடை எல்லாம் சேர்ந்து ரெண்டு கூட தண்ணியை ஊற்றி எங்கெங்க வீட்டுல கொண்டே சேர்த்துட்டாங்க. சேர்த்தா நான் வாசல்ல உட்காந்துருக்கேன். என் பொண்டாட்டி வாங்கங்க, என்னங்க புதுசா இருக்கு வாசல்ல உட்காந்துருக்கேன், பாக்குறவன் என்ன நினைப்பாங்க அடிப்போடி. நானும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு, நானும் அதை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா கஞ்சா ஓவரா ஏறினதுனால எங்களுக்கு பீடாவில வச்சு கொடுத்து விட்டாங்க. ஒரு பொண்டாட்டி பத்து பொண்டாட்டியா தெரியுது. நான் எந்த பொண்டாட்டியை நம்பியா வீட்டுக்குள்ள போவேன்? இந்த பொண்டாட்டியா அந்த பொண்டாட்டியா, அது அங்க தெரியுது அந்த பொ- அப்புறம் கடைசியா அந்த அம்மா ஓஹோ இந்த ஆள் ஏதோ தின்னுட்டான்ட்டு நாலு கூட தண்ணியை ஊத்துன உடனே ஒவ்வொரு பொண்டாட்டியா குறைஞ்சு குறைஞ்சு ஒரு பொண்டாட்டி வந்துச்சு. அம்மா அப்படிப்பட்ட கஞ்சாவை கொண்டாந்து பகுத்து விட்டு க- கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே பழக்கி விட்டு இப்ப பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் போதை பொருள், கஞ்சா, அவினு எல்லாமே விற்கிறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடம் இந்த பயல்கிட்ட கொடுத்து சின்ன பயில கெடுத்து வறுமை கோட்டில் இருக்கவங்க இதை வித்துறா உனக்கு இவ்வளவு கமிஷன் சொல்லி நாங்க போய்கிட்டு இருக்கோம். அங்கிள் ஐட்டம் வேணுமா? என்ன ஐட்டம் வேணுமா? என்னடா கஞ்சா வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. கஞ்சா வச்சிருக்கேன், அவின் வச்சிருக்கேன், கள்ளச்சாராயம். இப்ப பாருங்க, அம்மா இருக்கும்போது குறிப்பிட்ட காலத்துல தான் திறப்பாங்க தாய்மார்களுடைய நலன் கருதி பிராந்தி கடையெல்லாம். இப்ப இருபத்தி நாலு மணி நேரம் வைகை ஆற்றுல தண்ணி வருதோ இல்லையோ, இங்க தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. மழை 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 மழை. அவ்வளவு வரையுமே குடிகாரன் ஆகிறதுக்கு காரணம் அம்மா அவர்கள் ஏகப்பட்ட சலுகையில பண்ணி தமிழ்நாட்டு பெண்களும் சரி ஆண்களும் சரி கல்வியிலே சிறந்து அறிவுபூர்வமாக வளர்ந்து விட்டார்கள். இனிமே நம்ம பொய்ய பொருட்டை சொல்ல முடியாது. புதுசா ஒன்ன கண்டுபிடிச்சு கஞ்சாவை உள்ள விட்டுட்டோம்னா எல்லாரும் சாப்பிட்டு மருந்து தின்ன கொடி மாதிரி மட்டு மட்டும் விடுவாங்க கீழே. நம்ம ஓட்டை வாங்கிட்டு வந்துடலாம்னு ஒரு ஐடியா. அது மட்டும் இல்லாம தனது மகனை தமிழகத்திலே உதயநிதி என்கிற சட்டால போய் அதை ஒருத்து யாராரையோ திட்டிட்டு இருக்கிறான், என்னன்னே புரியல. சனாதனங்கிறான், சமநீதிங்கிறான், எல்லாரும் எங்களுக்கு சமம்ங்கிறாங்க. ஆனா அவ அவனுக்கு பத்து பத்து காரணம் எல்லாம் சம. தமிழ்நாட்டு மக்கள்லாம் எங்களுடைய வாரிசு, எல்லாம் எங்க இடம், நாங்க சமநீதி அப்படி இப்படிங்கிறிய.
ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பொண்டாட்டிக்கு பத்து பத்து கார் இருக்கு. இந்த தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு வேண்டாம் ஐயா, உங்க தொண்டர்களுக்காவது ஆளுக்கு ரெண்டு கார் வாங்கி கூட பார்ப்போம். இல்ல உங்க சம்பாதிச்சிருக்கிற இன்னைக்கு இந்தியாவிலேயே உலகத்திலேயே பணக்காரன் அவங்க தான் ஆயிட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டை மட்டும் சொத்து இல்லை, ஆந்திராவில சொத்து இருக்கு, எழுபத்தி எட்டு மாநிலத்திலே சொத்து இருக்கு, அமெரிக்காவில சொத்து இருக்கு, லண்டன்ல ஹோட்டல் இருக்கு, சிங்கப்பூர்ல ஹோட்டல் இருக்கு, இனிமே துபாயில எக்கச்சக்கமா பண்ணியிருக்காங்க. இப்படி எக்கச்சக்கமா சொத்து சேர்த்துட்டாங்க. அதனாலதான் தமிழக மக்களை மதிக்கிறது இல்லை. நீங்க ஓட்டு போட்டா போடுங்க, போடாட்டி போங்க, எங்களுக்கு சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு கண்ணா அப்படின்னா இன்னும் பத்தாதுன்னு தண்ணி வரி, சொத்து வரி, ரிஜிஸ்டர் பண்ண போனா பத்தாயிரம், இப்படியா எல்லாம் கரண்ட் பில்லை கட்டி கண்ணீர் கம்பளையமா இருக்காங்க. இந்த துயரமெல்லாம் தீரணும்னா நமக்கு ஒரே ஒரு வரிதான், ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுற தவிர வேற எதுவுமே கிடையாது. நம்மளுடைய துன்பம் தீரணும்னா, கவலைகள் மாறணும்னா, கஷ்டம் மறையணும்னா, தமிழகம் புத்துயிர் பெற்று புகழ்ச்சிகரமான ஒரு நாடாக மாறணும்னா, இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக மாறணும்னா, நம்ம இரட்டை இலையில வாக்களித்து புரட்சி தலைவி அம்மாவின் ஆசையோடும் புரட்சி தலைவரின் ஆசையோடும் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, வானுக்கு நிலவு வேண்டும், வாழ்வுக்கு புகழ் வேண்டும், வெற்றிக்கு வீர வேண்டும், மீனுக்கு பொய்க வேண்டும்.
இவங்க நகர்மன்ற உறுப்பினர் அவர்கள் பரத்து ரெண்டு பேரும் சிறப்பா ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஆமா மாரிமுத்து, பாலு பாலு பாலு, திலகர்கள் பகுதியில என்ன பேசிக்கிறாங்க?
அண்ணா சொல்லுங்க. ரெட்டலை ஜெயிச்சிருச்சுன்னு பேசிட்டு இருக்காங்க.
திலகர்கள் பகுதியில என்ன பேசுறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிருச்சுன்னு பேசிட்டு இருக்காங்க.
கோவில்பட்டியில என்ன பேசிக்கிறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிருச்சுன்னு பேசிட்டு இருக்காங்க.
திருவப்பூர்ல என்ன பேசிக்கிறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிருச்சுன்னு பேசிட்டு இருக்காங்க.
தொண்டைமா நகர்ல என்ன பேசுறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிருச்சுன்னு பேசிட்டு இருக்காங்க.
திருவள்ளுவர் நகர்ல என்ன பேசுறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிருச்சுன்னு பேசிட்டு இருக்காங்க.
சந்தப்பேட்டை தெற்கு சந்தப்பேட்டை என்ன பேசுறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிருச்சுன்னு பேசிட்டு இருக்காங்க. கருப்பையா ரெட்டையப்பா ஜெயிச்சிட்டாரு பேசிட்டு இருக்காங்க.
மேல மேல மூணுல என்ன பேசுறாங்க?
பா கருப்பையா ரெட்டலை ஜெயிச்சிட்டாரு பேசிட்டு இருக்காங்க.
பி கண்ணு குடும்பத்துல என்ன பேசுறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிட்டான்னு பேசிட்டு இருக்காங்க.
பி கே சுரேஷ் குடும்பத்துல என்ன பேசுறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிட்டான்னு பேசிட்டு இருக்காங்க.
பகவதி வார்டு ஆறாவது வார்டுல என்ன பேசிக்கிறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிட்டான்னு பேசிட்டு இருக்காங்க.
நீங்க சைக்கிளை பிடிச்ச டயரே கட்சிக்காரன் உருவிட்டாங்க, சைக்கிள் எடுத்துட்டு போக முடியல. இப்படி சொல்லிக்கிட்டே போவேன். அண்ணன் நடிகர் சிங்கமுத்து இருக்கிறனால அவர்கிட்ட மைக்க கொடுக்குறேன்.
மாமா எப்போ இருந்தாலும் பிரிச்சு மேய்ஞ்சுடுவாரு திமுகவை. திருக்கோணத்துல என்ன பேசிக்கிறாங்க? பாலு பாலு பாலு, தெம்ப ஏத்து மாமாவுக்கு. அவரு
ரெட்டலை ஜெயிச்சிட்டுன்னு பேசிட்டு இருக்காங்க.
நிஜாம் காலனில என்ன பேசிக்கிறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிட்டுன்னு பேசிட்டு இருக்காங்க.
மச்சுவால என்ன பேசிக்கிறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிட்டுன்னு பேசிட்டு இருக்காங்க.
காமராஜபுரத்துல என்ன பேசிக்கிறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிட்டுன்னு பேசிட்டு இருக்காங்க.
திருவள்ளுவர் நகர்ல என்ன பேசிக்கிறாங்க?
ரெட்டலை ஜெயிச்சிட்டுன்னு பேசிட்டு இருக்காங்க.
அப்படி போட மாமாவும் ஜெயிச்சுட்டாரு. வாங்க.
உடனே திமுகவுக்கு நமக்கு நடக்கிற நேரடி போட்டி. திமுக காரங்க ஒரு முப்பத்தெட்டு பேரை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சாங்க. எதையாவது தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனையை பேசியிருக்காங்களா? மேகதாது அணை கட்டினா பேசுறது இல்லை, முல்லை பெரியாறு அணை கட்டினா அதையும் பேசுறது இல்லை, எங்க எவன் கட்டினா பாலாருக்கு தடுக்கிறாங்கன்னா பேசுறது இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சாங்க, அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வடை தின்னு இருக்காங்க.
பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா வடையும் காப்பி டீ நல்லா தருவாங்க பார்லிமெண்ட்ல. அதுல சும்மா சொல்லக்கூடாது. மத்திய அரசு காராச்சவு பக்கோடா எல்லாம் அவங்க தின்னு தின்னுட்டு அந்த ரெண்டு பிசிலரி வாட்டரை குடிச்சுவிட்டு தூங்கி விழுந்து மண்டையில நெல்லிக்காய் மாதிரி புடைச்சதுதான் மிச்சம். வேற ஒண்ணும் தமிழ்நாட்டுக்கு அவங்க செய்ய மாட்டாங்க. அழுக வேண்டியது, ஏதாவது பொய்ய சொல்ல வேண்டியது உரிமை தொகை. என்ன உரிமை தொகை? பாதி பேரை கொடுத்து விட்டு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் உரிமை தொகை. என்ன தகுதி? இப்போ அவங்களுக்கு அஞ்சு வயசு ஆகணுமா, பத்து வயசு ஆகணுமா, இல்ல பதினாறு வயசு ஆகணுமா, இல்ல இருபது வயசு ஆகணுமா, இல்ல இருபத்தஞ்சு, என்னையா வயது கணக்க சொல்லு. இல்ல ரேஷன் கார்டை கேளு, இல்ல பாஸ்போர்ட்டை கேளு, இல்ல ஓட்டர் ஐடியை கேளு. ஒண்ணுமே இல்லாம தகுதி உள்ள பெண்கள்லாம் தமிழ்நாட்டுல தகுதி இல்லாத பெண்கள் யாரு? உனக்கு ஓட்டு போடும்போது வாக்கு கேட்க வரும்போது எல்லாத்துக்கும் தர்ற உரிமை தொகை. நீங்க எல்லாரும் தகுதி உள்ளவங்களா உங்க கண்ணுக்கு தெரியுது. ஆனால் வெற்றி பெற்று வந்தவுடன் தகுதிக்கு தகுதி இருந்தா தான் கொடுப்பேன்னா என்ன தகுதி இல்லை? இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. பஸ்ல வந்தா இலவச பஸ்ஸுங்கிறாங்க, ஏறு போனா அந்த மாதிரி ஏன்டா ஓசியில தானே வரேன்னு கேட்டு அது ஒரு சண்டை. ஒரு மந்திரி கல் எடுத்து எறிகிறான், ஒரு மந்திரி நீ தாழ்ந்த சாதி பண்ணு தானே, நீ தாழ்ந்த சாதி பண்ணு, என்னங்க பேசுறாங்க. இவங்களுக்கு அடிக்கடி நம்ம திமுக காரர்கள் செய்யற துரோகத்தை மறந்து மறந்துட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு அவங்களுக்கு மமதை ஆகி போச்சு. என்னத்தை பண்ணாலும் பண்ணாட்ட எலெக்ஷன் நேரத்தில் நாலு பொய்யை சொல்லிவிட்டு ஒரு ஐநூத்தி இருபது வாக்கியம் கொடுத்து விட்டு ஒரு ரெண்டை மட்டும் நிறைவேற்றி அதை ஒரே விட்டுட்டு அழுதம்னா ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஸ்டாலின் நினைக்கிறது பூரா தனது வாரிசுகளை உதயநிதியை இங்க முதலமைச்சராக்கிட்டு ஐவர் கூட்டணி வடநாட்டுல போய் அவங்கள போய் சனாதனம் அது இது சமநீதினு பேசி சரி கட்டி இந்தியாவுடைய பிரதமராக திட்டம் போடுறாங்க. ஆசையை பத்தியெல்லாம் அட சண்டாளா, நீங்க யாரு என்ன இந்திய நாட்டு பிரதமர்? உங்க அப்பாவுடைய வரலாறு தெரியுமா உனக்கு? கருணாநிதி பிறந்த உடனே அவங்க அப்பா முத்துவேலர் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போயிருக்காரு. ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, இந்த பிள்ளை வருங்காலத்துல எப்படி வரும்? ஜோசியர் வந்தாலும் எல்லாம் கிளப்பி விட்டு முக்கியமான ஆள் வந்திருக்காரு முத்துவேலர் சொல்லி ஜாதகத்தை வாங்கி பார்த்திருக்காரு. ஜாதகத்தை பார்த்த உடனே ஜோசியருக்கு லேச மயக்கம். அப்படியே நாலு சம்ப தண்ணியை குடிக்க ஜாதகத்தை பார்க்க, முத்துவேலரை பார்க்க, தண்ணியை குடிக்க ஜாதகத்தை பார்க்க. ஏங்க ஒரு மணி நேரமா தண்ணி குடிக்கிறியே, ஒரு பானை தண்ணியும் போச்சு. என் மகன் நல்லா வருவானா வரமாட்டானா? சொல்லிடுவேன். சொல்லி சொல்லுங்கய்யா, பஸ்ஸுக்கு நேரம் ஆச்சு, அஞ்சு மணி ஆச்சு அஞ்சு அப்படின்னா இந்த பிள்ளை பிறந்த நேரம் தமிழ்நாடு விளங்காம போயிரும்ட்டான். உன் மகன் பிறந்த நேரம் தமிழ்நாடு குட்டிச்சோரா போயிரும். உண்மையிலேயே முத்துவேலருக்கு பற்று இருந்திருந்தா கருணாநிதி தூக்கி குந்தி தேவி ஆத்துல விட்டது மாதிரி இந்த கருணாநிதி ஒரு ஓலப்பாயில சுத்தி அந்த காவேரி பக்கம் விட்டுருந்தா அந்த கர்நாடகா அணை உடைஞ்சு நாசமா போயிருக்கு, நமக்கு தண்ணி வந்திருக்கும். ஏன் அது அக்கறை இருக்கா? இது எதுக்கு இந்த பிள்ளைங்கிறேன். அது வளர்த்ததுல இருந்து பாருங்க, ஜனாதனம்ங்குது, பொட்டு வைக்காதங்குது, பூ வைக்காதங்குது, பொம்பளை எல்லாம் சேலை கட்டக்கூடாது. ஆனா அவங்க குடும்பம் மட்டும் போய் கோவிலை சாத்தி விட்டு மூணு மணி நேரம் அவன் அப்படியே சாமி கும்பிடுவாங்க. நம்ம போகக்கூடாது, ஏன்னா நம்ம நல்லா வந்துருவோம்னு. அவங்க குடும்பத்தோட ராத்திரில யாகம் வளர்க்குறாங்க, நம்மளை வளர்க்க விடுறானா?
ஏன்னா அவங்க குடும்பம் மட்டும் நல்லா வரணும், நம்ம எல்லாம் அவங்க வீட்டுல வேலைக்காரங்களா போகணும். இந்த தடவையும் ஓட்டு போடாம நம்ம அவங்க சொல்ற நாக்களை தேனை தடவிக்கிட்டு திமுக காரர்கள் வருவாங்க, நாக்களை தேனை தடவிக்கிட்டு வருவாங்க. ஓட்டு போட்டு முடிஞ்ச உடனே அவங்க நாக்க அவங்களே சப்பிக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. அதனால தயவு செய்து சொல்றேன், நீங்க இந்த தடவை ஓட்டு போட மறந்தீங்கன்னா தமிழ்நாடு வளர்ச்சி குன்றியதற்கு காரணம் அந்த பாவத்தை நம்ம சுமக்கணும். நம்ம நம்ம இள தலைமுறையெல்லாம் வளராம போன காரணம் அந்த பாவத்தையும் நம்ம தான் சுமக்கணும். நாடு முன்னேறாம போன காரணம் அதுவும் நம்ம பாவத்தை சுமக்கணும். ஆக நாடு முன்னேற, நாம முன்னேற, இந்தியா சேர்த்து முன்னேற. இப்ப சொல்றாரு, வாருங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காப்பாத்த. நீ முதலில் தமிழ்நாட்டை காப்பாத்துற. தூத்துக்குடியில போய் அவன் ஆத்துல போய் கட்டை விட்டு உடுத்த உடையுமே உண்ண உணவின்றி உறங்க இடம் இல்லாம அறகுறை சிலையா பெண்கள் கட்டிக்கிட்டு நிக்கிறாங்க இடுப்புல தண்ணியில. என்னன்னு கேட்டியா? போய் மேட்ல ஏறி நின்று போட்டா பிடிச்சி போட்டு விட்டு கொண்டு போன புளியோதரை இவங்களே தின்னுட்டு ஓடியாந்துட்டாங்க. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அப்படியே ரெண்டு லாரியில அஞ்சு லாரியில ஏத்திட்டு போய் துணி மணி படுக்க பாய் உணவு எல்லாம் ஏத்திட்டு போய் இடுப்புல தண்ணியில இறங்கி உதவி செய்தாரு. அந்த ஏன் உனக்கு இல்ல? அப்ப தமிழ்நாட்டின் மீது உனக்கு அக்கறை இல்லை. தமிழ் தமிழ் என்று பேசுகிறாயே, தமிழனை காப்பாற்ற நீ திருந்தாயா? ஒரு குரல் கொடுத்தாரா மேகதாது கணக்கு? நீனும் காங்கிரஸ் கூட்டணி தானே. கிட்ட போய் சொல்லியிருக்காரு ஸ்டாலின், தண்ணி இனி அனுப்பிடாதீங்க. ஆனா சண்டாளா, இதுவரை முதலமைச்சர் தண்ணி தான் கேட்பாங்க, தொந்தரவு இல்லாத அமைச்சர் நீ தான், தண்ணி வேணாங்கிறீ. ஏங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணி வேணாங்கிறீங்க? இல்ல தண்ணி நிறைய போனா விவசாயம் விளைஞ்சிடும், விவசாயம் விளைஞ்சா நிலங்களை விவசாயம் விற்க மாட்டாங்க. ஏன்னா தண்ணி இல்லாம போயிடுச்சுன்னா பொட்டக்காடா போய் பயிரெல்லாம் சேதமடைஞ்சு டேரக்டாக விட்டு போகும். நாங்க ஒரு லட்சம் ரூபாய் ஏக்கரா ஐநூறு ரூபாய்க்கு வாங்குவோம். அதனால தண்ணி அனுப்பிடாதீங்கன்னு சொல்ற சண்டாளங்க இவங்க. எதை சொன்னாலும் போய் தமிழ்நாட்டு வளர்ச்சி இல்லையே, அவங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. இப்ப இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காரு, மோடி அங்க நாட்டை காக்கணும். இப்ப யாரு யாரா வெள்ளைக்கார படையெடுத்து வந்துட்டானா, இல்ல வெளிநாட்டுக்கார சைனாக்காரன் வந்துட்டானா, இல்ல வேற எங்கேயாவது வந்துட்டானா? வந்த உடனே நம்ம எல்லாம் ஸ்டாலின் போய் நெஞ்சடி ஊத்தி, ஏன்னா அவர் ஒன்பது அடி உயரம், எழுபத்தெட்டு அடி பாடி உயரம். அட சண்டாளா, ஒரு சப்பாத்தியை திங்கவே நீ ரெண்டு மணி நேரம் ஆகுது, நீ போய் நாட்டை எங்கே காப்பாற்ற போற? வடநாட்டுக்காரங்கிட்ட மோதிரம்னா அவன் ஒரு அப்படியே பத்து சப்பாத்தியை ஒரு வாயில திம்பாங்க, அப்படியே இந்த நரம்பெல்லாம் தெரியும், உன்னை மென்னு சக்கப்போ அப்து விட்டு போயிடுவாங்க. ஏ வடநாட்டுல போய் இந்தியாவை காப்பாற்ற போறாங்க, தமிழ்நாட்டை காப்பாத்து. தமிழ்நாட்டு மக்கள் அப்படியே நொந்து நூலாகி தண்ணி வரி ஏற்றி விட்ட, சொத்து வரி ஏற்றி விட்ட, எல்லாம் வீட்டு வரி ஏற்றி விட்ட, ரிஜிஸ்டர் பண்ண போனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய் ஆகுது. கண்கலங்கி நிற்கிறாங்க. இருட்டுக்குள்ள உட்காந்துருக்கான், கரண்ட் வேற அப்பப்ப கட் பண்றேன், திடீர்னு கரண்ட் கட் ஆயிருது. சின்ன பிள்ளையெல்லாம் சோத்தை படைஞ்சிக்கிட்டு இருக்கையில கட் ஆயிருது. ஐயோ கரண்ட் கட்டாடனோட அந்த பிள்ளைய வாயிருக்கு இடம் தெரியாம சோத்தள்ளி கண்ணுல வச்சுக்கிட்டு கட்டுறது. இதெல்லாம் தேவையா உனக்கு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் கழகத்தை உருவாக்கிய அன்பு செல்வர் பொன்மன செல்வர் புரட்சி தலைவர் கொடுத்து கொடுக்க சிறந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் நம்ம புரட்சி தலைவர் அவர்கள் தான். இவங்க ரெண்டு பேரையும் மறந்தோம்னா நம்ம நல்லா இருப்போமா?
இரவு நேரங்களில் அவர்களை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். இரட்டை இலை தன்னாக வரும். ஏழை மக்களை வாழ வைப்பதற்காக புரட்சித் தலைவரின் புன்னகையில் பூத்த மந்திர தகடுதான் இரட்டை இலை. இரட்டை இலை யாரு வச்சாலும் மண்ணா போயிடுவாங்க. இரட்டை இலைக்கு ஓட்டு போட ஓட்டு போட அன்பு வளரும், அறிவு வளரும், மதி வளரும், துன்பம் நீங்கும், துயரம் நீங்கும், கவலை நீங்கும். தமிழகத்துக்கு வேங்க புலி வேண்டும், தமிழகத்திற்கு புரட்சித் தலைவி அம்மாவுடைய புகழ் வேண்டும் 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 என்று உங்களை தான் கேட்டுக்கொண்டு இரட்டைலைக்கு வாக்களிக்கும்படி அன்பு சகோதரர் கருப்பையாவை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில்
பூங்கா சின்னத்தை எந்த சின்னம்? திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு தங்கத்தேர் கொடுத்தது எந்த சின்னம்? காந்தி நம்முடைய போஸ் நகருக்கு இருநூறு வீடு கொடுத்த சின்னம் எந்த சின்னம்? தனிமேட்ல ரெண்டாயிரம் வீடு கொடுத்த சின்னம் எந்த சின்னம்? பாலநகர்ல இருநூறு வீடு கொடுத்த சின்னம் எந்த சின்னம்?
மாலைகள் சூட்டவும் வந்தன ஆயிரம் வாரணங்கள். வானமகள் உன்னை வாழ்த்துகிறாள், பூமி மகள் உன்னை போற்றுகிறாள். வானமகள் உன்னை வாழ்த்துகிறாள், பூமி மகள் உன்னை போற்றுகிறாள். நம் காவிய நாயகி வாழ்கென மங்கையர் மங்கள தீபங்கள் ஏற்றுகிறார். காவிய நாயகி வாழ்கென மங்கையர் மங்கள தீபங்கள் ஏற்றுகிறார், மங்கள தீபங்கள் ஏற்றுகிறார். தங்க தாரகையே வருக வருக வருக, தமிழ் மண்ணின் தேவதையே.
அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, வருகிற தேர்தலில் உங்கள் வீட்டு பிள்ளை கருப்பையா அவர்களுக்கு வாக்குகளை கேட்டு இன்னும் சிறிது நேரத்தில் திரைப்பட நடிகர் சிங்கமுத்து அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். திரைப்பட நடிகர் சிங்கமுத்து அவர்கள் உங்கள் முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சி கலைஞர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உங்கள் முன்னால் ஓட்டு கேட்டு வந்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஓட்டு கேட்டு வந்தார்கள். புரட்சி கலைஞர் விஜயகாந்த், ஏழை பங்காளன் கருப்பையா அவர்களை வாக்குகள் கருப்பையா அவர்களுக்கு வாக்குகள் கேட்டு இதை வந்து கொண்டிருக்கிறார். இதோ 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 கேப்டன் கேப்டன் கேப்டன்.
என்ன பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போல இங்காரும் இல்லை. அலசி பாரு நீ உலகத்துல. அண்ணனா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னரையா, ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பெயரையா.